நெய்பர்ஸ் வந்து, "ஏய் நான் இன்னைக்கு இந்த எபிசோட் பார்த்தேன். இந்த எபிசோட்ல இது நடந்துச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது சொல்லேன்" அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லிருவீங்களா?
எங்களுக்கே வந்து சீன் வந்து இப்போ இப்போ போயிட்டு இருக்குல்ல ஒரு சீன். இதுல ஒரு சீன் படிப்பாங்க. அடுத்து எங்களுக்கே வந்து கியூரியாசிட்டியா இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தா எங்களுக்கே சஸ்பென்ஸ் வைப்பாங்க.
என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு தோணியிருக்கா? பேசாம நம்ம துபாயிலேயே இருந்திருக்கலாம். ஏன் இங்க வந்து நம்ம இவ்ளோ கஷ்டப்படுறோம் அந்த மாதிரி தோணியிருக்கா?
இங்க நான் வந்து இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னோட இந்த ஜாபுக்காக மட்டும் தான். ஏன்னா மீடியா இண்டஸ்ட்ரினாலே நம்ம உள்ள வந்துட்டோம் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் நம்மளால குவிட் பண்ணிட்டு போக முடியாது. அதுதான் கஷ்டம். டக்குனு ரீப்ளேஸ்மென்ட் வந்து ஒரு கேரக்டர போட முடியாது. ஏன்னா ரெஜிஸ்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா. பர்சனல் லைஃப்ஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளமோட நம்ம வந்து இங்க வந்து கோ த்ரூ பண்ணும்போது, ஆக்டிங் பண்ணும்போது, அன்னைக்குன்னு பார்த்து தான் வந்து நல்லா சிரிக்கிற சீன்ஸா குடுப்பாங்க. நல்லா ஜாலியா இருக்கிற மாதிரி இந்த மாரிலாம் குடுக்கும்போது, அ அதெல்லாம் நம்ம வந்து ஹேண்டில் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். நான் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அடிபட்டாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு எனக்கு ஒரு பெயின் நீங்க சொன்ன மாரி பீரியட்ஸ் பெயின் எல்லாமே இருக்கும் தான். அது கேர்ல்ஸா பொறந்துட்டா எல்லாருக்குமே அது இருக்கிற ஒரு பெயின் தான். பட் நான் மென்டலி வந்து அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். எதுவுமே நம்ம லைஃப்ல வந்து எது செஞ்சாலுமே அத ஜாலியா என்ஜாய் பண்ணி பண்ணணும். அது அழுகிறதாகட்டும், அத என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. வேலைக்கு போறதாகட்டும் என்ஜாய் பண்ணி பண்ணுங்க.
ஸோ ஹேருக்கு வந்துட்டு நீங்க என்ன ரெமெடி சொல்லுவீங்க? லைக் நல்ல ஹேர் க்ரோத் இருக்கணும், ஹேர் பிரேக்கேஜ் இருக்கக்கூடாது, ஹேர் ஃபால் கம்மியாகணும், ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ம். ஆ. யூசுவலி வந்து ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஸ்ட்ரெய்ட்னிங் பண்ணிக்கோங்க, பெர்மிங் பண்ணிக்கோங்க. அது ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து இப்போ நெறைய பேருக்கு கர்லி ஹேர் பிடிக்காது. ஸோ ஸ்ட்ரெய்டன் பண்ணிப்பாங்க. எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா
ஏய் என்ன ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருக்கே, என்னாச்சு?
பிரேக்கப் ஆயிடுச்சு. ஃபைனலி எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. இவன் கூட ஐய்யய்யோ! எப்புட்றா லைஃப் ஃபுல்லா போக போகுதுன்னு நெனச்சேன். ஆனா அவனே வந்து பிரேக்கப்ன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
சேட்னஸ்.
கால் வந்துச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல. நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். சரி கோவப்படாத என்னன்னு கேட்டேன். அவ்வளோதான் நான் கேட்டேன்.
பியூட்டி டிப்ஸ் பத்திலாம் பேசிட்டு இருந்தாங்க மேம். நீங்க மாய்ஸ்சரைசர் தான் கண்டிப்பா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா. ம், ம், ம்.
ஸோ ஹேருக்கு வந்துட்டு நீங்க என்ன ரெமெடி சொல்லுவீங்க? லைக் நல்ல ஹேர் க்ரோத் இருக்கணும், ஹேர் பிரேக்கேஜ் இருக்கக்கூடாது, ஹேர் ஃபால் கம்மியாகணும், ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ம். ஆ. யூசுவலி வந்து ஹேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஸ்ட்ரெய்ட்னிங் பண்ணிக்கோங்க, பெர்மிங் பண்ணிக்கோங்க. அது ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து இப்போ நெறைய பேருக்கு கர்லி ஹேர் பிடிக்காது. ஸோ ஸ்ட்ரெய்டன் பண்ணிப்பாங்க. எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா ஆயில் மசாஜ் அப்படிங்கிறது ரொம்பவே மஸ்ட்டு. ஸோ வீக்லி ட்வைஸாவது வந்து ஹெட்டுக்கு வந்து ஆயில் வைக்கணும். ஆயில் வைக்கிறதுனால முடி வளருமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. அந்த ஆயில் வைக்கிறதுனால பாடிய வந்து கூல் டவுன் பண்ணும். ஸோ உங்களுக்கு பாடி ஹீட் அதிகமா இருந்ததுன்னா ஹேர் ஃபால் இருக்கும், ஹேர் பிரேக்கேஜ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே மாதிரி மிஷின்ஸ் நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். இப்போ நாங்கலாம் வந்து இங்க ஷூட்டிங் வரும்போதெல்லாம் daily crimping machine, straightening machine தான் யூஸ் பண்றோம். பட் இத முடிச்சுட்டு நான் வந்து இப்போ எல்லாருமே வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. பட் நாங்க ஷூட்டிங்ல இருக்கிறவங்க நாங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒன் டே விட்டு நாங்க வந்து ஹேர் வாஷ் பண்ணியே ஆகணும். இல்லன்னா எங்க முடி எல்லாமே வந்து போயிரும். இருக்கிறதுலே அது ஒண்ணு தான் நம்ம வந்து சொந்தமா காப்பாத்திட்டு இருக்கோம். அதனால மெயின்டெனன்றது வந்துட்டு ஆயில் எப்ப ஹேர் வாஷ் பண்ணாலும் நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் பண்ணுவேன். அண்ட் இந்த வெந்தயம் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் ரொம்பவே மஸ்ட்டு. சில பேருக்கு வந்து கெமிக்கல் ப்ராசஸ் கூட வந்து சூட் ஆகும்பாங்க. ஹேர் ஸ்பா பண்றது. அது அவங்க அவங்க சாய்ஸ், அவங்கவுங்க ஹேர் ஸ்ட்ரக்சருக்கு ஏத்த மாரி. இப்போ பேபி ஹேரா இருக்குல்ல, குழந்தையிலேருந்தே அதே ஹேர், நான் என் ஹேருக்கு நான் எந்த கெமிக்கலுமே போட்டதில்ல அப்படிங்கிறவங்களுக்கு வெந்தயம்லாம் சூட் ஆகும்.
ம்.
இதே நீங்க கெமிக்கல் ட்ரீட்டட் ஹேரா இருக்கு அப்படின்னா, நீங்க ஹோம் ரெமடிஸ் எதுவுமே சூட்டே ஆகாது. அவங்க கெமிக்கல் ரிலேட்டடா போனா மட்டும் தான் அது சூட் ஆகும். எது வேணுமோ பண்ணிக்கோங்க. பட் ஹேர் ஸ்மூத்னிங்கா அந்த ஹேர் ஃபால் இல்லாம அத பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தண்ணி பயங்கரமா நல்லாவே குடிக்கணும். அந்த தண்ணி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஜூஸா குடிக்கலாம். ஜூஸஸ்னா ஃப்ரூட் ஜூஸஸ் குடிக்கக்கூடாது ஆக்சுவலி. ஃப்ரூட்ஸ வந்து நீங்க அப்படியே சாப்பிடுறது தான் பெட்டர்.
ஓகே.
ஆ ஃப்ரூட் ஜூஸஸ் வந்து குடிச்சோம் அப்படின்னா, அதில இருக்கிற சுகர் கன்டென்ட் தான் நம்ம பாடியில போயிட்டு அப்சர்வ் ஆகும். ஸோ வெஜிடபிள்ஸ் ஜூஸஸ் வந்து எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். தண்ணி குடிக்க பிடிக்காதவங்களுக்கு நான் இந்த மாதிரி நான் ஒரு இது சொல்றேன். ஸோ அந்த மாதிரி ஜூஸஸ் சாப்பிடுறது கொஞ்சம் நல்லா வந்து புரோட்டீன் உள்ளது நெறையா சாப்பிடணும். இது இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து உழைக்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் கஷ்டப்படுறோங்கும்போது, அத தான் நம்ம மெயின்டெயின் பண்ணணும்.
ம். ஓகே. இப்போ ரோல்ஸ்லாம் பார்த்தா பார்த்தீங்கன்னா, லைக் சீரியல்ஸ்ல நடிக்கும்போதோ, அ ஆஃபர்ஸ் வரும்போது சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து இந்த ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கும் அந்த ரோல்லயே.
ம்.
இப்ப let's சே அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்காங்க.
ம், ம்.
பட் அவங்களுக்கு வர கேரக்டர் வந்துட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாரி ஹெசிடேஷன் உங்களுக்கு இருந்திருக்கா?
ம், ம். இல்ல. ஆக்சுவலி இப்போ சீரியல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, அ எயிட்டீன் இயர்ஸ் இருக்கிற ஒரு கேர்ல வந்துட்டு அ மேரேஜ் பண்ணி சாரி கட்டி விட்டு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாரி லுக்ல தான் காட்டுறாங்க. அதே மாதிரி அம்மா கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயசு, ஐம்பது வயசு ஆளுங்க அத போடுறது கிடையாது இங்க. இங்க நாற்பது வயசு ஆயிடுச்சுனாவே அம்மா கேரக்டருக்கு கொண்டுட்டு வருவாங்க. அது ஏன் அப்படின்னா, இல்ல இவங்க அம்மா கேரக்டர் தான் அப்படி கிடையாது. இங்க வந்து கொஞ்சம் அந்த ஆக்டிவா இருக்கணும். நம்ம இங்கேருந்து இப்ப நீங்க நீங்க செட்ல பார்த்திருப்பீங்க. நின்னுட்டே இருப்போம் நாங்க. அந்த ஷாட் முடியிற வரைக்கும் நிக்கணும். வாஷ்ரூம் எங்கேயோ இருக்கும் எங்களுக்கு மேக்கப் ரூமு. எங்களுக்கு செட்டு உள்ள நாங்க நிக்கணும். இங்கேருந்து அங்க ஓடணும், வரணும், நடக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆக்டிவா இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதுக்கு தான் அந்த ஏஜ் வந்து கம்மியா இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் அதிகமான ஏஜ் கேரக்டருக்கு கம்மியா இருக்கிறவங்கள ஏன் சூஸ் பண்றாங்கன்னா, அதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் ஆக்சுவலி. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட ஏஜுக்கு ஏத்த மாதிரி என்னுடைய கேரக்டர நான் சூஸ் பண்றேன். அதுக்குன்னு நான் வந்து சல்வா சல்வாஸ் டைப்பும் நான் இருக்கிறது நான் சூஸ் பண்ணுவேன். பட் இப்ப நான் சூஸ் பண்ணியிருக்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து பையன் அம்மா ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு அம்மா கேரக்டர். பட் துரு துரு துருதுன்னு எனக்கு ஆக்டிவா இருக்கிற கேரக்டரா இருக்கணும். அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ரொம்பவும் நான் பண்ண மாட்டேன். அதுக்கு கீழேயும் நான் போக மாட்டேன். என் ஏஜுக்கு ஒரு டூ, த்ரீ இயர்ஸ் டிஃபரன்ஸ்ல ஏதாவது கேரக்டர்ஸ் வந்துச்சுன்னா நான் சூஸ் பண்ணி பண்ணுவேன். இங்க சீரியல்ஸ்லயும் இப்ப அந்த ஒரு மெத்தட்ல தான் போயிட்டு இருக்குது. கம்மியா ஏஜ் இருக்கிறவங்கள அதிகமா காட்டுறது எதுக்காகனா, இதுக்காக மட்டும் தான்.
ஓகே.
ஏன்னா அதிகமா ஏஜ் இருக்கிறவங்கள கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்த முடியாதுல்ல. அவங்களால நிக்க முடியாது, நடக்க முடியாது, ரொம்ப நேரம் வொர்க் பண்ண முடியாது, சீக்கிரம் போகணும்னு சொல்லுவாங்க.
ம்.
டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாதுன்னா, அப்போல்லாம் நீங்க மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, குஷ்பு மேம் ஆகட்டும், ராதிகா மேம் ஆகட்டும், யங் ஏஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா கேரக்டர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
ஸோ அது ஆக்டிங்னு வந்துட்டா நம்ம அதுக்கு தான் வரோம். இப்போ எனக்கு வந்து நீங்க பாட்டி வேஷம் கொடுத்து நடிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, சீரியல்ன்றது வேற, மூவின்றது வேற. ஆனால் சீரியலை நான் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு serial வந்து டூ த்ரீ இயர்ஸ் எனக்கு வந்து கண்டினியூ ஆகுறது, ரெகுலராக பார்க்குறாங்க ஆடியன்ஸ். இதே மூவிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு படம் பார்த்து ரெண்டரை மணி நேரம் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த கேரக்டராக தான் நாம் அதில் வாழ்வோம். இது அப்படி கிடையாது, இது டெய்லி வாழணும். ஸோ இதுவும் அதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சீரியலில் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கேரக்டர் சூஸ் பண்ணிக்கணும்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு தோணியிருக்கா? பேசாம நம்ம துபாயிலேயே இருந்திருக்கலாம். ஏன் இங்க வந்து நம்ம இவ்ளோ கஷ்டப்படுறோம் அந்த மாரி தோணியிருக்கா?
இல்ல, இல்ல. நான் அந்த மாரி எனக்கு என்னைக்குமே தோணல. எனக்கு துபாயில இருந்தாலும் சந்தோஷம், இங்க இருந்தாலும் சந்தோஷம் தான். இங்க நான் வந்து இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னோட இந்த ஜாபுக்காக மட்டும் தான். ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, பிசினஸ் எல்லாமே துபாய் தான். ஸோ அவங்க எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. இங்க எனக்காகவும் இருக்கிறாங்க. அப்பப்போ டிராவல் பண்ணி அங்கேயும் போய் பிசினஸ் பார்த்துக்கிறாங்க. இத வந்து இந்த serial நம்ம உள்ள வந்துட்டோம், மீடியா இண்டஸ்ட்ரினாலே நம்ம உள்ள வந்துட்டோம் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் நம்மளால குவிட் பண்ணிட்டு போக முடியாது. அதுதான் கஷ்டம். ஏன்னா இங்க நெறைய பேரோட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம ஒருத்தர வச்சு எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. டக்குனு ரீப்ளேஸ்மென்ட் வந்து ஒரு கேரக்டர போட முடியாது. ஏன்னா ரெஜிஸ்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா. அப்படி இருக்கும்போது நமக்கு குடுத்திருக்கிற அந்த கமிட்மெண்ட்ஸ வந்துட்டு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணாம நம்மளும் வந்து இதுலருந்து ரிலீவ் ஆக முடியாது இல்லையா? ஸோ அதனால எனக்கு இது ஒண்ணு மட்டும் தான் தோணும். அவங்க அங்க இருக்கும்போது, நம்ம இங்க தனியா இருக்கும்போது அது மட்டும் தான் நான் மிஸ் பண்ணுவேனே தவிர, மத்தபடி ச்சே இங்க என்னடா லைஃப் அப்படிலாம் எனக்கு தோணுனதில்ல.
ஓகே. இப்போ ஒரு கேரக்டர் எடுத்தா அவங்க நெறைய எமோஷன்ஸ் வந்துட்டு ப்ளே பண்ணணும் இல்லையா?
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த எமோஷன் ப்ளே பண்ண ரொம்ப பிடிக்கும்? லைக் அழுக ரொம்ப பிடிக்குமா? இல்லாட்டி சிரிக்க பிடிக்குமா? இல்லாட்டி ஒரு மாரி வில்லித்தனமா வந்துட்டு போயிட்டு பிஹேவ் பண்றது பிடிக்குமா?
ம். இல்ல எனக்கு ரொம்ப புடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா, வில்லி எல்லா எந்த ரோல் குடுத்தாலும் நான் ஃபர்ஸ்ட்டு அத பண்ணுவேன் நானு. ஆ இந்த இப்போ நாங்க இப்போ பண்ணிட்டு இருக்கிற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க எல்லாரும் ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. இங்க நாங்க மூணு பேரும் வந்து குசு குசு குசுன்னு கொஞ்சம் வந்து இந்த கொற பேசுறது, அவன் பாரேன் இப்படி பண்றான் அப்படின்னு இங்க ஃபன்னா நாங்க பண்ணிட்டு இருப்போம். அந்த மாரி கேரக்டர்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுல வில்லத்தனமும் இருக்கும். அதுக்கப்புறம் இங்க வில்லத்தனம் பண்ணி நாங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்க எங்கள பார்க்கும்போது இப்படி கோவமா ரியாக்ஷன் குடுக்குறது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து இருந்தா, எல்லாம் மிக்ஸ்டா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஓகே.
ம்.
இப்ப இந்த ஒரு எமோஷன் சொல்ட்டு நீங்க இது பண்ணியே ஆகணும்னு சொன்னா, ஐயோ! இதுவா? அப்படின்லாம் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமாமா. அழுகுற சீன் தான். கண்டிப்பா அழுகுற சீன் தான் அது.
ஏன் அழுக பிடிக்காதா?
அழுகுறதுக்கு புடிக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
இன்னொன்னு இங்க வந்து பார்த்தீங்கன்னா, எத்தன டேக்ஸ் போகும். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து நடிக்கணும்ல. நம்ம இங்க அழுதுட்டு இருப்போம். டக்குன்னு கட்டுன்பாங்க. திருப்பியும் அந்த கண்ணீர் தண்ணி வர வைக்கணும். திருப்பி அந்த ஃபீல் வரணும். அழுக அழுக தல வலிக்கும். அந்த மேக்கப் எல்லாமே நம்ம வந்து மெயின்டெயின் பண்ணணும். அ ஒரு இன்னொன்னு வந்து நம்மளால ஃப்ரீயா பண்ண முடியாது. இப்ப நம்ம வீட்ல வந்து சண்டை போட்டு அழுகுறோம்னா அது வேற. நம்ம ஃப்ரீயா எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிச்சுட்டு அழுகுவோம். இங்க அப்படி பண்ண முடியாது. இந்த பக்கம் கை தூக்க முடியாது. இப்படி கை தூக்க முடியாது. நம்ம பொசிஷன் கரெக்ட்டா நிக்கணும். பேசுற டயலாக்ஸ் வந்து நம்ம வந்து ப்ராம்ப்டிங் கரெக்ட்டா வாங்கணும். இதெல்லாம் இருக்கும்போது, இது கூட சேர்த்து அந்த அழுகையும் வந்து நமக்கு இருக்கணும் அப்படிங்கும்போது, ரொம்ப பெயினா இருக்கும். அன்னைக்கு ந அந்த டே ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, நைட்டு கண்ணெல்லாம் வீங்கிரும். தூங்குறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, விட்டா தூங்கிக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கும். ஸோ அது ஒண்ணு மட்டும் தான் எனக்கு இங்க கஷ்டமா இருக்கும்.
ஓகே. ஒரு நாளைக்கு எவ்ளோ ரீடேக்ஸ் எடுப்பீங்க மேம்?
நான் இதுவரைக்கும் ரீடேக்ஸ் அப்படின்னு போனது கிடையாது. ஏன்னா நான் பண்றது வரைக்குமே நான் வந்துட்டு எல்லாமே தெளிவா கேட்டுட்டு தான் நான் போய் பண்ணுவேன்.
ஓகே.
என்ன மாரி மூட் வேணுன்றது. நம்ம அதையும் தாண்டி நமக்கு வந்து சி- ஒரு கரெக்ஷன்ஸ் வேணும். நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது டைரக்டர்ஸ் சொல்லுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணிக்கலாம்னு. அந்த மாரி ஒரு ஒண்ணு, ரெண்டு தான் போகுமே தவிர ரொம்ப போகாது எனக்கு.
மத்தபடி நீங்க வந்துட்டு சிங்கிள் ஷாட்லயே எல்லாத்தையும் வந்துட்டு பக்காவா ஃபினிஷ் பண்ற ஒரு கேரக்டர்.
ம். யா, யா. ஆ. ஆமா.
Okay, very good. இப்போ நீங்க வந்துட்டு நெறைய அ என்ன சொல்றது, டயலாக்ஸ்லாம் வந்து சொல்ல பிடிக்கும். இந்த மாரி எல்லா இந்த மாரி துருதுருன்னு இருக்கிறதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம், ம்.
ஸோ அந்த மாரி நான் உங்களுக்கு ஒரு டயலாக் தரேன்.
ஆ.
நீங்க வந்துட்டு அத எனக்கு ரீகிரியேட் பண்ணி சொல்றீங்களா? உங்க டயலாக்ஸே ஏதாவது இருந்தா கூட நீங்க பண்ணலாம்.
ஓகே.
It's okay. இல்லாட்டி நானே சொல்லணும்னா கூட ஓகே தான்.
இல்ல நீங்களே சொல்லிடுங்க.
ஓகே. ஸோ ஒரு dialogue, different modulations.
Yeah okay.
Ah let's say உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க.
ஓகே.
அ நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஆ.
திடீர்னு பிரேக்கப் ஆயிடுச்சு.
ம்.
அது வந்துட்டு உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் வராங்க.
ம்.
நீங்க உங்களுக்கு வந்துட்டு ஃபோன்ல வந்துட்டு you are talking to your boyfriend.
ம்.
Currently he is your ex boyfriend, ஓகேவா?
ம், ம்.
அவர் வந்துட்டு ஃபோன்ல உங்களுக்கு பிரேக்கப் பண்ணிடுறாரு.
ம்.
உங்க ஃப்ரெண்டு வராங்க. நீங்க ஒரு மாரி அதிர்ச்சியாவே உட்கார்ந்துருக்கீங்க.
ம்.
என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
நீங்க வந்துட்டு அந்த சிச்சுவேஷன வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கங்கிறத ஒரு ஃபைவ் டூ சிக்ஸ் எமோஷன்ஸ்ல சொல்லணும்.
ஓகே. யா ஓகே ஷூர்.
ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஹேப்பியா சொல்லுங்க.
ம்.
அப்பா தொல்ல விட்டு போச்சு அந்த மாதிரி.
ஆ ஓகே.
ஏய் என்ன ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருக்க? என்ன ஆச்சு?
பிரேக்கப் டி. பிரேக்கப் ஆயிடுச்சு. ஃபைனலி எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. ஐயோ! இவன் கூட ஐயய்யோ! எப்புட்றா லைஃப் ஃபுல்லா போக போகுதுன்னு நெனச்சேன். ஆனா அவனே வந்து பிரேக்கப்ன்னு சொல்லிட்டு போயிட்டான். I am so happy. இனிமே I am single single. <laughs>
சத்தியமா எந்த பொண்ணும் இப்படி சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you, thank you.
okay. இப்போ பிரேக்கப்னா ஆஸ் யூசுவல் அழுக, சேட்னஸ். ஸோ சேட்னஸ் அழுதுகிட்டே ஒரு மாதிரி.
Sadness. Okay. ம். ரித்து கால் வந்துச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல. நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். ஏதோ அவனுக்கு ஏதோ கோவத்துல இருக்கான் போல. நான் சரி கோவப்படாத என்னன்னு கேட்டேன். அவ்வளோதான் நான் கேட்டேன். அவனே ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணான். அவனே பேசினான். நான் சாரி சொன்னேன். சாரி சொன்னேன் நானு. பிரேக்கப் பண்ணிட்டான். அது எப்படி டக்குன்னு எப்படி பிரேக்கப் சொல்ல முடியும்? பிரேக்கப்னு சொல்லிட்டான். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அவ்வளோதான் இல்லை என் லைஃபு. இனிமே என் லைஃப் அவ்வளோதான் இல்லை. செகண்ட் ஹேண்டா? ஒரு லைஃப், ஒரு லவ். எப்படி ரித்து பிரேக்கப்?
ம்.
வா!
<laughs>
நான் ஒரு இமோஷன் தான் சொன்னேன். நீங்க வந்துட்டு அத அப்படியே ஒரு பெரிய ஒரு சீனாவே நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க.
சீனா.
வேற லெவலுங்க.
Thank you, thank you.
ரொம்ப ஃபீல் ஆச்சு ஆக்சுவலி. நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனீங்கன்னு தெரிஞ்சது.
ம். Thank you, thank you.
ஆனா கண்ணுல ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் இருந்தா நல்லா இருந்திருக்கும். But it's okay.
<laughs> Yeah yeah.
இம்ப்ராம்ப்டுவா நடக்கிறது நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அடுத்து இப்போ கோவமா இந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுங்க.
ம். பிரேக்கப்ன்னு சொல்லிட்டான். பிரேக்கப். அவ்ளோ ஈஸி ஆயிடுச்சுல பிரேக்கப்ன்றது. எப்படி அவன் பிரேக்கப் சொல்லலாம்? இன்னைக்கு மாட்டான். அவன் எப்படி பிரேக்கப் சொல்லலாம்? ஆ? அவன் என்ன பிரேக்கப் சொல்றது? நான் சொல்றேன் பிரேக்கப். என்ன ஈஸி ஆயிடுச்சா லவ்னா? வர்றது, பேசுறது, போகிறது, அப்புறம் பிரேக்கப். பிரேக்கப். இருக்கு. ம்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
<laughs>
ஓகே. இப்போ இதே வந்துட்டு ரொம்ப பதட்டமா, ஆங்ஷியஸா என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் போயிடலாமா?
ஆ. ஓகே. ம், ம்.
ம்.
ஐயய்யோ! கட் பண்றான். ஐயோ! பிரேக்கப்ன்னு சொல்லிட்டான். எனக்கு என்ன செய்றதுன்னு தெரியல. நான் வீட்ல வேற இவன் தான் என் பாய் ஃப்ரெண்டு. இவன தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வேற சொல்லிட்டேன். வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அசிங்கமா நினைப்பாங்கல்ல? திட்டுவாங்கல்ல? ஐயோ! பிரேக்கப் ஆயிடுச்சு ரித்து. என்ன பண்றது இப்போ நான்? எனக்கு என்ன செய்றதுனே தெரியலையே. இல்ல, இல்ல. வீட்ல நான் சொல்ல முடியாது. கால் பண்ணா கட் பண்றான். பிரேக்கப் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம்? சொல்லு, ஏதாவது ஏதாவது சொல்லு. என்ன பண்ணலாம்?
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க.
<laughs> எதுவும் சொல்ல வேண்டாம். ஆக மொத்தம் பிரேக்கப் அவ்வளவுதான்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா நீங்க வந்துட்டு நடிச்சீங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you. Thank you.
எனக்கு வந்துட்டு இப்ப நீங்க நடிச்சத பார்த்துட்டு, நீங்க ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி ஒன் ஷாட்லயே நான் வந்து முடிச்சிருவேன், அவ்வளவா ரீடேக் எடுக்க மாட்டேன். நான் அப்ப நம்பல. இது வந்து ஆக்சுவலி நான் டெஸ்ட் தான் பண்ணேன். நீங்க வந்துட்டு கரெக்டா தான் வந்துட்டு நீ சொல்லியிருக்கீங்க.
ஓ! அப்ப எனக்கு ஆடிஷன் பண்ணியிருக்கீங்க நீங்க.
சாரி, நான் இல்ல இல்ல சாரி, நான் வந்துட்டு உங்களை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிருங்க.
அ. That's okay. A.
So இப்போ இங்க வந்துட்டு நான் உங்களுக்கு நிறைய அப்ரிசியேஷன் கொடுத்தேன். Because எனக்கு ஜென்வனாக வந்துட்டு நீங்க நடிச்சது ரொம்ப பிடிச்சது. Because on the spot இம்ப்ராம்ப்டுவா நீங்களே டயலாக்ஸ் முத கொண்டு எடுத்துட்டு, நான் வெறும் சுச்சுவேஷன் தான் சொன்னேன், நீங்க அதை அப்படியே டெவலப் பண்ணிட்டீங்க.
Thank you, thank you. ம். Thank you.
So இந்த மாதிரி யார்கிட்டயாவது நீங்க அப்ரிசியேஷன் வாங்கியிருக்கீங்களா?
Ah.
லைக் ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரிலாம்?
நளினி மேம் கிட்ட நான் வாங்கியிருக்கேன் ஆக்சுவலி. Rajini Serial பண்ணும்போது நளினி மேம் வந்து எங்களுக்கு கெஸ்ட் ரோலா வந்திருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா, நளினி மேம் வந்துட்டு உள்ள, அதாவது ஒரு சீக்வென்ஸ் அது.
ஹீரோவுடைய ஃபோட்டோ, அதாவது அவங்க வந்து பார்க்குற பொண்ணு வந்து இன்னொரு பையன வந்து லவ் பண்றாங்க. அந்த பையனுடைய ஃபோட்டோ உள்ள இருக்கணும். அத போய் நளினி மேம் வந்து பார்க்கணும். பார்த்து பெரிய ப்ராப்ளம் பண்ணணும். அத வந்து நளினி மேம நான் அப்படியே இமிட்டேட் பண்ணி பண்ணணும்.
ஓகே.
ஆமா. அந்த ரூம்குள்ள நளினி மேம் எப்படி போவாங்க? எப்படி அத ஃபோட்டோ எடுப்பாங்க? அத எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா அந்த கேரக்டர் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி. ஸோ அத எப்படி ஷாக்கிங்கா ரியாக்ட் பண்ணுவாங்க? அத எப்படி கத்தி ஊர கூட்டி ஒரு விஷயத்த சொல்லுவாங்கன்றத நான் அப்படியே நான் இமிட்டேட் பண்ணி காட்டணும். அப்போ நளினி மேம் வந்து வெளியில, அதாவது ரூம்க்குள்ள அந்த சீனு. நளினி மேம் வெளியில உட்காந்து மானிட்டர்ல பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் நடிக்க வந்த டைம்ல வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாள் நளினி மேம் வந்து ஷூட்டிங் வந்தாங்க. பட் நளினி மேம் வந்து ஒரு த்ரீ டேஸ்ல எங்களுக்கு அந்த ஷூட்டிங் வச்சாங்க. நான் ரெகுலரா நான் நளினி மேம வந்து நான் வாட்ச் பண்ணுவேன். ஆனா எனக்கு இந்த மாரி சீன் வரப்போகுதுன்னே தெரியவே தெரியாது.
ம். ஓகே.
தெரியாது. பட் அவங்க நடிக்கும்போது நான் வந்து எனக்கு சீனியர்ஸ் எல்லாருமே நடிக்கும்போது, இல்லன்னா ஜூனியர்ஸ் யாரா இருந்தாலுமே சரி நடிக்கும்போது நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற எல்லா பிளஸ்ஸுமே நான் வந்து கத்துப்பேன். மைனஸ் என்னன்றதையும் நான் வந்து கரெக்ஷன் பண்ணிப்பேன். அப்படி நளினி மேம நான் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது, எனக்கு திடீர்னு அன்னைக்கு சீன் பேப்பர் வருது. இந்த மாரி இமிட்டேட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு நளினி மேம் "பண்ணிடுவியாடா செல்லம்? பண்ணிடுவியல்ல?" அப்படின்னு கேட்டாங்க. "பண்றேன் மேம். நான் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க எனக்கு" அப்படின்னேன். "ஒண்ணும் இல்லடா நான் இப்ப பண்ணேன்ல அந்த மாரி தான் நீ பண்ணிக்கோ என்ன" அப்படின்னாங்க. நான் உள்ள போனேன், பண்ணேன். பண்ணி முடிச்சோனே நளினி மேம் என்னைய ஹக் பண்ணி கிஸ் பண்ணாங்க எனக்கு. ஐயோ! நீ ஆ என்ன மாதிரியே நீ லிட்டரலி நீ அப்படியே அப்படியே எங்கேயுமே வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்ல.
வாவ்!
அப்படியே பண்ண நீ. ஸோ ரொம்ப எனக்கு வந்து எப்படின்னா, சில பேருக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடும். நம்ம என்ன இப்படிலாமா பண்றோம்? இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணுதே அப்படின்னு. ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம நீ நான் வந்து உன்னை ரசிக்கிற அளவுக்கு நீ வந்து பண்ண. ஸோ நம்ம இந்த அளவுக்கு ரசிக்கிற அளவுக்கா நம்ம வந்து பண்றோம் அப்படின்றத நீ எனக்கு சொன்ன. அந்த உன்னோட ஆக்டிங்ல தெரிஞ்சதுன்னு சொல்லி என்னை வந்து ரொம்பவே பாராட்டுனாங்க. <laughs>
நம்ம பண்ற வொர்க்குக்கு இந்த மாரி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும்போது, அது ஒரு மாரி ஸ்டொமக்குள்ள பட்டர்ஃப்ளைஸ் வர மாரி ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா. கண்டிப்பா. அன்னைக்கு ஃபுல்லா பசிக்காது.
ஆ.
நைட்டு தூங்கும்போதெல்லாம் அவங்க பாராட்டுனது மட்டும் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டோம். போதும்டாப்பா! இதுதான் நம்ம ஆசைப்பட்டோம். இந்த மாரி ஒரு அப்ரிசியேஷன் வந்துருச்சு. இதுக்கு மேல என்ன வேணும் லைஃப்ல அப்படின்ற மாரி தோணும்.
ஓகே. ஸோ இது ஒன் ஆஃப் the best மொமெண்ட்ஸாவும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம் இல்லையா செட்ஸ்ல?
ம். யா, யா, யா. ம்.
ஸோ இது பெஸ்ட் மொமெண்ட்னா, செட்லயே நடந்த வொர்ஸ்ட் மொமெண்ட் உங்களுக்கு என்ன?
ம்.
லைக் வொர்ஸ்ட் டேனா எந்த டே சொல்லுவீங்க எக்ஸாக்ட்டா?
வொர்ஸ்ட் டே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இருக்கும் நெறைய பேருக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்போ <laughs> இல்ல நெறையவே இருக்கு.
நான் நெறைய பேருக்கு கேட்கல. உங்கள தான் பர்ட்டிகுலரா கேட்கிறேன்.
என்னன்னா நெறைய அ பெர்சனல் லைஃப்ஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளமோட நம்ம வந்து இங்க வந்து கோ த்ரூ பண்ணும்போது, ஆக்டிங் பண்ணும்போது, அன்னைக்குன்னு பார்த்து தான் வந்து நல்லா சிரிக்கிற சீன்ஸா குடுப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரிப்பே வராது. கட்டுன்னோனே நம்ம அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்போம். ஐயோ! இந்த ப்ராப்ளம் இருக்கே. இத எப்படி நம்ம சார்ட் அவுட் பண்றது? அப்படிலாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து ரொம்ப சிரிக்கிற சீன்ஸு, நல்லா ஜாலியா இருக்கிற மாதிரி இந்த மாரிலாம் குடுக்கும்போது, அ அதெல்லாம் நம்ம வந்து ஹேண்டில் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுதான் என்னுடைய வொர்ஸ்ட் டே. அதெல்லாம் நான் என்னைக்கெல்லாம் ஃபேஸ் பண்ணேனோ, அதெல்லாம் என்னுடைய வொர்ஸ்ட் டே. அப்புறம் நாங்க நடிச்சிட்டு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் நாங்க வந்துட்டு எங்களுடைய அந்த பெயின் தெரியக்கூடாது. ரொம்ப நேரம் நிக்கும்போது அந்த ஒரு இது எங்களுக்கு டயர்ட்னஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அப்பப்போ ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருப்போம். அப்போலாம் வந்து டைரக்டர் சில டைரக்டர்ஸ் வந்து கத்திருவாங்க. சில டைரக்டர்ஸ் வந்து விட்டுருவாங்க. ஓகே அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்களா? சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டா எல்லாரும் நடிக்க சொன்னா நடிச்சிடுறாங்களா? மத்தபடி இந்த கட்டுன்ற நேரத்துல தானே ஃப்ரீயா இருக்காங்கன்னு சொல்லி விடுற ஆர்டிஸ்ட்டு அ டைரக்டர்ஸும் இருக்கிறாங்க.
பட் இந்த மாரி டைம்ல எல்லாருமே சேர்ந்து இங்க என்னன்னா நாங்க வந்து ஒருத்தர் மட்டும் திட்டு வாங்க மாட்டோம். ஒருத்தர மட்டும் மாட்டி குடுக்க மாட்டோம். எல்லாரும் சேர்ந்தே மாட்டி எல்லாருமே சேர்ந்தே திட்டு வாங்கம்மா.
இந்த கூட்டு களவாணி கேங் மாரி.
ஆமா, ஆமா. யாராவது ஏதாவது கேட்டா யார் பண்ணாங்கன்னு கேட்டா, யாரையுமே இவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்கன்னு மாட்டி குடுக்குறது இல்ல. எல்லாருமே தலைய தொங்க போட்டு நின்றுவோம். நாங்க எல்லாரும் தான் சரண்டர் அப்படின்னு. ஸோ அந்த மாரி திட்டும்போது அந்த டே வந்து அன்னைக்கு ஃபுல்லா கொஞ்சம் கடுப்பாவே போகும். நம்மளால சிரிக்கவும் முடியாது, ஹேப்பியா இருக்க முடியாது. இப்ப என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு போகும். அதெல்லாம் வொர்ஸ்ட் டே தான்.
இப்போ பீரியட்ஸ் வந்துட்டு விமனுக்கு ரொம்ப சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப பெயின் அதிகமா இருக்கும்.
ஆ.
சில பேருக்கு அவ்வளவா இருக்காது.
ம்.
பட் அந்த டைம்லயும் வந்துட்டு நடிக்க ந- ஒரு நாள் ஃபுல்லா மார்னிங் டு ஈவினிங் ஒரே ட்ரெஸ்ல ஸ்டே பண்ணி நடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த டைம்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
யா, யா. நான் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அடிபட்டாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு எனக்கு ஒரு பெயின் நீங்க சொன்ன மாரி பீரியட்ஸ் பெயின் எல்லாமே இருக்கும் தான். அது கேர்ல்ஸா பொறந்துட்டா எல்லாருக்குமே அது இருக்கிற ஒரு பெயின் தான். பட் நான் மென்டலி வந்து அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். ஆ எதுவுமே நம்ம லைஃப்ல வந்து எது செஞ்சாலுமே அத ஜாலியா என்ஜாய் பண்ணி பண்ணணும். அது அழுகிறதாகட்டும், அத என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. வேலைக்கு போறதாகட்டும் என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. டிராஃபிக்ல பஸ்ல போறவங்க கூட நீங்க வந்து என்ஜாய் பண்ணி போங்க பஸ்ல. நீங்க இப்போ பஸ்ல போயிட்டுருக்கீங்க. ஐயோ! இந்த பஸ் நான் இத்தன டைமுக்கு போய் புடிக்கணும். இங்கேருந்து அங்க போறதே செம்ம கடுப்புன்லாம் பேசுவாங்க. வேலைக்கு போறதே செம்ம கடுப்புன்லாம் பேசுவாங்க. அதே வீட்ல இருக்கிறவங்க, இவங்க வேலைக்கு போறாங்க, நம்ம வீட்ல இருக்கோம்பாங்க. அவங்களுக்கு வீட்ல இருக்கிறவங்கள பிடிக்கும். ஸோ அதனால ஆப்போசிட் பெர்சனா நீங்க நெனச்சு பாருங்க. எப்பவுமே நீங்க வேலைக்கு போறவங்க வீட்ல இருக்கிறவங்கள பத்தி நெனச்சு பாருங்க. அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு. வீட்ல இருக்கிறவங்க வேலைக்கு போறவங்கள பத்தி நெனச்சு பாருங்க. அந்த மாதிரி தான். ஆப்போசிட்டா நீங்க எது செஞ்சாலும் என்ஜாய் பண்ணி பண்ணணும். இது வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லிக் குடுக்குறது தான். எந்த ஒரு சமையல் ஆகட்டும், எதுவாகட்டும், நீ வந்து பண்ற ஆக்டிங் ஆகட்டும், அந்த பெயின் உனக்கு தெரியக்கூடாதுன்னா, அத என்ஜாய் பண்ணி பண்ணு. இன்னைக்கு வேலைக்கு போறோம் நம்ம ஜாலியா, நமக்கு இன்னைக்கு என்ன சீன் வரும், அந்த மாரி நீ நெனச்சு போ அப்படிம்பாரு. அதே மாரி நான் வந்து எ பெயின் இருக்கும் தான். வீட்ல இருந்தா கண்டிப்பா அது நமக்கு ஓடிட்டே இருக்கும். பட் வொர்க்குன்னு வந்துட்டா நான் வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட நான் வந்து வொர்க்ல இருப்பேன். என்ஜாய் பண்ணுவேன். அதனால நமக்கு அந்த பெயின வந்து நம்ம வந்து ஹைட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஜாபுமே அப்படிதான். இந்த பீரியட்ஸ் பெயினுக்குன்னு இல்ல. சில பேருக்கு அடிபட்டிருக்கும். ஏதோ ஒண்ணு இருக்கும். எதுவா இருந்தாலுமே நீங்க பண்ற ஃபர்ஸ்ட் அது என்ன வொர்க் பண்றீங்களோ அத என்ஜாய் பண்ணி பண்ணுங்க.
ஸோ இப்போ உங்களோட கேரக்டர் sandhya raagam சீரியல்ல வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி துரு துருன்னு எல்லா கேரக்டர்ஸும் சம்டைம்ஸ் வந்துட்டு வில்லனஸாகவும் இருக்கும், சம்டைம்ஸ் வந்து நல்ல ஒரு கேரக்டராகவும் ஐ மீன் பாசிட்டிவாகவும் இருக்கும். ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவ் சேர்ந்து ஒரு கலவையாக இருக்கு உங்க கேரக்டர்.
ம். ஆமா, ஆமா.
உங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆசை இருந்திருக்கா? லைக் வந்துட்டு நான் இந்த மாதிரி மிக்சடு இதாக நடிக்காம எனக்குன்னு ஒரு பர்டிகுலர் ஜானர் மட்டும் கொடுத்துருங்க, நான் வந்து ஒன்று வில்லியாவே நடிக்கிறேன், இல்லை ரொம்ப நல்ல பாசிட்டிவ் கேரக்டராகவே நடிக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஆ அந்த மாதிரி இருக்கு. எனக்கு எப்படின்னா, எனக்கு ஒரு serial வந்து இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கேரக்டர், குழந்தைங்களுக்கு அம்மாவா, ஒரு ஃபேமிலிய ரன் பண்ற கேரக்டர் வந்து எனக்கு பண்ணணும்னு ரொம்பவே ஆசை. ஒண்ணு எனக்கு அந்த மாதிரி குடுத்தா serial த்ரூ அவுட் serial நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. ஒரு மெயின் லீடா வச்சு அது மாதிரி பண்ணணுன்ற ஆசை இருக்கு. அப்புறம் இப்போ பண்ணிட்டு இருக்க சீரியல்லே பார்த்தீங்கன்னா, கேரக்டர் நீங்க சொல்ற மாதிரி பாசிட்டிவ், நெகட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படியே ஜம்ப் ஆயிட்டே இருக்கு. எனக்கு இது இந்த சீரியல பொறுத்தவரைக்கும் என்னைய வந்து ஒரு நெகட்டிவா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நான் ஹேப்பியா இருப்பேன்.
Negative character.
யா! ஏன்னா இதுல பாசிட்டிவ விட நெகட்டிவ் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த இந்த இதுல, இந்த ஜோன்ல.
Okay.
ஸோ ஒரு நெகட்டிவா என்னைய கொண்டுட்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
யாரும் டக்குன்னு நெகட்டிவ் கேரக்டர் குடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் வந்து பாசிட்டிவ் கேரக்டரா குடுங்க. நான் பாசிட்டிவா தான் போர்ட்ரே ஆகணும். உலகத்துக்கு அப்படிதான் தெரியணும் அப்படின்னு நெனைப்பாங்க. நீங்க பட்டுன்னு எப்படி சொல்றீங்க?
நீங்க serial பொறுத்தவரைக்கும் ஒண்ணு ஹீரோயினா இருந்தா மட்டும் தான் நீங்க பாசிட்டிவா பண்ற மாரி இருக்கணும். அப்பதான் வந்து அது நல்லா ரீச் குடுக்கும். இல்லைன்னா வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ரோல் அந்த கு அந்த குடும்பத்துல நீங்க சப்போர்ட்டிவா, பாசிட்டிவா நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும். லீட் இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து அந்த ஒண்ணு அந்த மாதிரி இருக்கணும். பட் இதுல வந்து என்னோட காஸ்டியூம்ஸ், என்னோட மேக்கப் திங்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அத நான் சொன்ன மாதிரி ஒரு மாரி இன்னசென்ட். அது வெகுளித்தனமா இது வந்து நல்லது கெட்டதே தெரியாத மாரி ஒரு கேரக்டரா நான் இருக்கேன். இதுல வில்லத்தனமும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த லுக்குக்கு எனக்கு வந்து நெகட்டிவ் கொண்டுட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் எனக்கு தோணுச்சு.
ஆ so speaking of a characters. நீங்க வந்துட்டு இந்த பர்ட்டிகுலர் serial நடிக்கும்போது அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்துட்டு எல்லாருக்கும் ஆவலா இருக்கும்ல.
ஆமா, ஆமா.
அண்ட் நீங்க வீட்ல இருந்து வரீங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்பாங்க. அடுத்து என்னப்பா நடக்க போகுது?
ம்.
இன்னைக்கு என்ன சீன் ஷூட் பண்ண அப்படின்னு கேட்பாங்க. நெய்பர்ஸ் வந்து, ஏய் நான் இன்னைக்கு இந்த எபிசோட் பார்த்தேன். இந்த எபிசோட்ல இது நடந்துச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது சொல்லேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லிருவீங்களா? இல்லாட்டி சொல்லாம அப்படியே ச சீக்ரெட்டா வச்சுருவீங்களா?
இல்ல நான் வெளியில யாராவது கேட்டாங்கன்னா சொல்ல மாட்டேன் நானு. எபிசோட் பாருங்கன்பேன். வீட்ல இருக்கிறவங்க கேட்கும்போது நான் சொல்லிடுவேன். பிளஸ் இன்னொன்னு வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கே வந்து சீன் வந்து இப்போ இப்போ போயிட்டு இருக்குல்ல ஒரு சீன். இதுல ஒரு சீன் படிப்பாங்க. அடுத்து எங்களுக்கே வந்து கியூரியாசிட்டியா இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தா எங்களுக்கே சஸ்பென்ஸ் வைப்பாங்க. இருங்க அப்புறமா நீங்க அத நடிக்கும்போது தெரிஞ்சுக்கோங்கன்னு. ஆனா எபிசோட்ஸ் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு தொடரும் போடுவாங்க. அடுத்த எபிசோட் என்ன வருங்கும்போது வீட்ல எல்லாரும் இப்படி பார்த்துட்டே இருப்பாங்களா? அடுத்து என்ன வரும்னு கேட்கும்போது நான் சொல்லிடுவேன். ஏன்னா, அதுல நான் ஃபேமிலி சைடு நான் விட்டுக் குடுக்க மாட்டேன். அடுத்து இதுதான் வரும். பேனிக் ஆகாதீங்க. அடுத்து இதுதான் வரும். ஹேப்பியா இருங்க அப்படின்ற மாரி நான் சொல்லிடுவேன்.
சும்மா விளையாட்டுக்கு கூட இல்ல இது இப்படி நடக்கும் பாருங்களேன் அப்படின்னு மாத்தி சொல்ல மாட்டீங்களா?
ஆஹா! இல்ல மாத்தி சொல்ல மாட்டேன். அந்த மாரி சொன்னது இல்ல. வெளியில கேட்டாங்கன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பேன். இல்ல நீங்க எபிசோட் பாருங்க அப்படின்னுவேன்.
ஸோ நீங்க வந்துட்டு ஆஸ் அ பெர்சனா ஒரு ஸ்ட்ரிக்ட் பெர்சனாவும் இருக்கீங்க. ஆ ஜாலி டைப்பாவும் இருக்கீங்க. வெகுளித்தனமா இருக்கு.
<laughs>
அ கேரக்டர பத்தி பார்த்தீங்கன்னா, நெகட்டிவாவும் இருக்கு, பாசிட்டிவா இருக்கும்.
பாசிட்டிவா.
ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒண்ணா நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க.
<laughs> ஆமா.
ஒரு பேக்கேஜா இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்க இன்னும் இந்த மாரி நெறைய எபிசோட்ஸ் நடிக்கணும். இன்னும் நெறைய சீரியல்ஸ் நீங்க பண்ணணும். உங்களோட எய்ம வந்துட்டு நீங்க ஆ என்ன சொல்றது? டிஸ்ட்ராக்ட் ஆகாம அதுல போயிட்டு நீங்க ரீச் ஆகணும்னு நாங்க எல்லாரும் விஷ் பண்ணிக்கிறோம்.
Thank you so much.
All the very best and thank you very much.
Thank you. <chuckles> Yeah thank you.